வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது நினைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு எல்லோரையும் நல்லா வாழ வைக்கணும்ப்பா. கருப்பசாமிக்கு பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கோவை. ஐயா என் இடத்த விற்று தாங்கன்னு கேட்டு வந்தது. முதல் உத்தரவு மூன்று தரம் காலம் வந்துக்காப்பா. கண்ணாடியை கலத்திக்கலாம். கட்டுமனைக்கு போனேன். உன் எல்லைக்குள்ளே போகும்பொழுது கற்பராயன் வந்தார். இருக்காரா? ஏற்கனவே ஒரு இடத்த நான் உனக்கு வெற்றியாக்கி தந்துட்டேன். இன்னும் ஒரு இடத்துல ஓயாமல் குழப்பமும் மன நிம்மதி குறைவும் இருக்குது. அதையும் கொடுத்துட்டா என் லட்சியம் நிறைவேறிடும். அதனால் உன் துணையால் அது நடக்கணும் ஐயா, எனக்கு எப்போ முடிச்சு தருவேன்னு கட்ட நீட்டாக கேட்க வந்திருக்கேன். தை முப்பதுக்குள்ளே அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்க வந்திருப்பா. ஜெயிச்சு வா. நீ நினைக்கிற விலையில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் உனக்கு கிடைக்கும். நான் வாங்கி தரேன். நான் பூவை தந்திருக்கேன் பாரு, வீட்டில் கொண்டு போய் வெற்றி அடைஞ்சிக்க. போயிட்டு வா. சாப்பிடாம போகக்கூடாது, விட மாட்டேன், புரிஞ்சுக்கா. என் புத்தி தெரியுமில்ல உனக்கு? உட்காரு. என் பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்டது யார்? பொண்ணுக்கு யாரும் கேட்டு வந்தீங்களா? கோயாமுத்தூராக இருக்கணும். உன் பையனுடைய படிப்புக்கு வேலை கிடைச்சாச்சாடா? tamil புரியுமா? வேலை கிடைச்சாச்சா? இப்போ இருக்கிறது அவன் திருப்தியாக இருக்கானா? வேறு வேலைக்கு பயோடேட்டா தயார் பண்ணியிருக்கானே, அதான் கேட்டேன். அதை வாங்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். வரக்கூடிய சித்திரை மாதம் இருபதாம் தேதிக்குள்பட மங்களகரமான காரியத்தை நிறைவேற்றுறதுக்கு வழிவகுத்து தரேன். செல்வாக்காரு முடிச்சு தரேன். மூன்றரைக்கு என்னைய பார்த்து போங்க. வா பக்கத்தில் வா, லேட்டாகாமல் வா செல்ல குட்டி. முடியா இந்தாம்மா இந்தாம்மா, புண்ணியமாருமா போமா. கர்மசாமிக்கு கர்மசாமி நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு வரலாம். உன் கட்டுமனைக்கு போனேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உறவினர்கள் பகையாகி வேதனையை கொண்டார்கள். அதில் அவசியமில்லாமல் உன் மேலே வழக்கு கேஸ் வரக்கூடிய நிலைமையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கேஸை உனக்கு வராமல் திருப்பணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உன் பக்கத்தில் நீதியை வாங்கி தந்தால் போதுமா? இந்தா ஜெயிச்சு தரேன். வேறு என்னடா வேணும்?
தை மாதம் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிச்சுக்கா, பணம் தந்துட்டேன், நல்லா இருப்போம். கர்மசாமிக்கு நான் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய தொழில் ஸ்தாபனத்தில் மன வருத்தமும் நஷ்டமும் இருக்குது. அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்திருக்கான். ஒரு பத்திரம் வில்லங்க உள்ள ஒரு பத்திரத்தில் லாக்காயிருக்கு.
புரியுதா புரியலையா?
புரியுது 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 புரியுது.
ஆமாம். இப்போ ஒன்றரை வருஷமாக நிறைய பணங்களை மண்ணில் போட்டுட்டு அதை கரெக்டாக ரீபேமெண்ட் பண்ண முடியாத மனவேதனையும் உள்ளே இருக்கவங்க உனக்கு தெரியாமல் கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்கி சில தவறுகளை பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ போட்ட பணத்தையும் எடுக்கணும், இந்த தொழிலை நல்லாக்கி தரணும்.
கடன் கடன் நிறையா இருக்கு சாமி.
வேறு என்ன வேணும்? தீர்த்து தரேன்.
சம்சாரத்துக்கு உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கு.
பக்கத்தில் வாமா வாமா.
பையனுக்கு ஒரு தொழில் அனுப்பிச்சு கொடுங்க சார்.
பையனை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு உத்தரவு.
சரி.
காலை பிடிச்சிக்கா மகளே, ஒரு விரலை மட்டும் பிடி. என் பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. நல்லா கண்ணை முடிக்கா. ஆ, இனிமேல் எந்த நோயும் வராது, சந்தோஷமாக இருக்கு. கடன் தீர்ந்தாச்சுப்பா, மகிழ்ச்சி அடைவாய். ரெண்டு இடம் விற்று தரேன், வெற்றி அடைஞ்சு வா, புண்ணியமாகி வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி எனக்கு நிறைய கடன்கள் இருக்குது, அதை தீர்க்கணும்னு கேட்டு ஒருத்தன் வந்திருக்கான். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இல்லற வாழ்க்கையிலும் தேவையில்லாத குழப்பங்களும் மனவேதனையும் நடக்கு. பெற்றோரில் ஒருவருடைய ஆரோக்கியத்தில் மனவேதனையும் தன்மையும் நடக்கும். இப்போ ஏற்கனவே மூன்று ஆண்டு காலங்கள் பார்க்குற தொழிலில் கஷ்டமும். என்னையா ரெண்டு பேங்கில் இருந்து நோட்டீஸ் இருக்கா? என்ன விஷயம்? ரெண்டு பேங்கில் இருந்து தொடர் வச்சுருக்கா?
ஆறு
ரெண்டு பேங்கில் உள்ளவங்க மட்டும் இப்போ நெருக்கிக்கிட்டு இருக்காங்கடா. இன்னொரு பேங்கை டையப் வைக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கியான்? ஆமாம், அதை டேக் ஓவர் பண்ணதுக்கு இன்னொரு பேங்க் உனக்கு கட் பண்ணி தந்தால் போதுமா? பண்ணி தரேன் போ. கடத்தை அடைச்சிட்டு வா, தந்துட்டேன், நல்லா இருக்கும் போ.
வருமானம்
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அறந்தாங்கி அறந்தாங்கியா? பிள்ளைய பற்றி கேட்க வந்திருக்கியா? கால் வந்துட்டு வரலாம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். உங்கள் அம்மா அப்பா எங்கடா இருக்காங்க?
எங்கள் அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க.
ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வச்சவங்களாடா உங்கள் அப்பாவும் அம்மாவும்.
அது எனக்கு தெரியாது.
கால் வந்துட்டு வா. உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போனேன். ஒரு பக்கத்தில் இடம் விட்டு இடம் மாறணுங்கிற ஒரு செய்தி கிரகத்தில் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே நோயாலையும் வாக்குவாதத்தாலையும் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும்.
எனக்கு அதுங்க தான் மெயின்.
அதே மாதிரி உனக்கு தெரியாமலே கடன்பட்டு நிறைய பணங்கள் லாஸ் ஆகி இப்போ வண்டி ஓட்ட வண்டியாக இருக்குது. இந்தாப்பா அமைதியும் கிடைக்கும், அந்த வழக்கை முடிச்சு தரேன்.
அந்த கோர்ட்டு இந்த கோர்ட்டு கேஸை எனக்கு முடிக்கணும்.
இந்தா வெற்றியாக்குதேன், ஜெயிச்சு தரேன். மூணு முறை என்னைய பார்க்க வந்துரு, ஜெயிச்சுருவ போ. அதே அறந்தாங்கி எல்லை ஒரு வருஷம் தொழிலை பற்றி மன வருத்தமும் நஷ்டமும் நடக்கும். சொத்துக்கள் சம்மந்தமாக வில்லங்கமும் வேதனையும் வீட்டுக்குள்ளே மறைமுகமாக நடந்துக்கிட்டு இருக்கும். உண்மையா? இப்போ வந்து குடும்பத்தில் பிரிவான மனநிலைகளும் குழப்பங்களும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த குடும்ப வாழ்க்கை சேருமா சேராதாங்கிற சந்தேகத்துக்குரிய வேதனை ஒவ்வொரு கோயிலையும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு.
வேலைக்கு போகணுனாலே
மூணு மாதத்தில் உனக்கு உயர்ந்த தொழில் கிடைக்கும். சொன்னதெல்லாம் நடத்தி வெற்றியாக்கி தந்துடுறேன். பணத்தை அவுத்தாச்சு, புடி நல்லா போயிட்டோம். புதுக்கோட்டை திருமண விஷயமாக கேட்டு வந்தது யார்? ஒன் சைடு அடிவயிறு வலி, ஒன் சைடு இடுப்பு பக்கத்தில் வலி, இந்த வேதனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அறிகுறிகளாக தோன்றிக்கிட்டு இருக்கும். இருக்கா? இப்போதைக்கு மூன்றாண்டு காலங்கள் சாமி சனி பகவானுடைய கிரகசாரத்தினால வீட்டுக்குள்ள மன உளைச்சலும் தூக்கமின்மையும் நோயால வேதனையும் நடக்கும். ஒரே ஒரு சின்ன சந்தேகம், நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற தடைகளுக்கு யாரோ எதுவும் மாந்திரிகத்தால் செய்திருப்பாங்க, அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு நினச்சி இரண்டு இடங்களை போய் நீங்கள் நோக்கி பார்த்து தெளிவடைஞ்சிங்க. ஆனால் உங்களுக்கு விடை கிடைக்கல, அதுக்கு வெற்றியும் கிடைக்கல. நீங்கள் வந்து இங்கே உட்கார்ந்த உடனே என் தங்கை காளியும் ஏன் நானும் கருப்பசாமியுமே முன்னால் வந்து நிற்கிறோம். உன் பையனுடைய மனநிலைகளை போய் பார்த்தேன். இடைப்பட்ட காலத்தில் குழப்பமான மனநிலைகளை அடைந்து சில பேர்களால் பாதிக்கப்பட்டு மன வருத்தம் அடைஞ்சான். ஆனால் இப்போ தெளிந்த பிள்ளையாக ஆக்கி அவனுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு. பங்குனி உத்தரத்துக்கு பிறகு கல்யாண வாழ்க்கையும் நடக்கும். அதே மாதிரி ஜனவரியிலேருந்து ஏழாவது மாதத்துக்கு பிறகு வேலை வாய்ப்பு சம்மந்தமான நல்ல செய்தி வரும். ஜெயிச்சுட்டேன், நல்ல செய்தி வரும்ட்டேன், செய்தி வரும். இந்தா புண்ணியம் அடைவாய், வெற்றி அடைவாய். மொத மாத சம்பளம் அறக்கட்டளை தர்மத்துக்கு வாங்க. கருப்பசாமிக்கு அப்படியா? அதே மாதிரி சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யார்? முத்துக்கருப்பா. உங்கள் எல்லையில் முத்துக்கருப்பம்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு? கண்ணை மூடு, கரெக்டாக சொல்லுதேன், நீ ஒத்துக்கிடுவ. உங்கள் உங்கள் சொத்து இருக்கக்கூடிய எல்லையில் மெயின் ரோட்டை தாண்டி இடதுபுறத்தில் ஒரு கம்மா இருக்கும். அந்த கம்மா கரையில் இருக்கார் கருப்பசாமி, முத்து கருப்பசாமி. அதே மாதிரி உங்களுடைய எல்லைக்குள்ள மாரியம்மை, காளியம்மை போன்ற தெய்வங்கள் வெற்றிகரமான தெய்வமாக இருக்கும். இப்போ மூன்றாண்டு என்னையா நீங்கள் வாரீங்களே, யார் நீங்கள்? அப்படியா? ஐயனார் எங்கப்பா இருக்காரு?
குலதெய்வம்
அதில் வீரனார் உண்டா?
இல்லை, வீரனார் இல்லை,
நொண்டி அடிச்சுக்கிட்டு வராரே,
வீரனார் ஐயனார் தான் குலதெய்வம். ஐயனார்.
வீரனார் வராரே. மதுரை வீரனுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது? அதான் வீர வீரம்னு சத்தம் போட்டுருக்கு, நொண்டி அடிச்சு வர்றாரு. ஒரு கால் மார்கால் மார்கை வாங்கின சாமி, புரிய மாட்டுக்கானே அவன். மார்கால் மார்கை வாங்கின சாமி, கால் வந்துட்டு வாங்க. கொஞ்சம் நீ வாயை அடக்கு. உனக்கு என்ன வேணும்?
சொத்து சம்பந்தமான வழக்கு. அந்த வழக்கு உனக்கு வந்து பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு தான் வெற்றியாகும். வெற்றியாக்கி தரேன். சைக்காட்டிக்ஸ் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? முதல்ல கண்ணை மூடு, நிதானமாக மூடி உட்காரு. இன்னும் ரெண்டு முறை என்னைய பார்க்க வர சொல்லுப்பா. பௌர்ணமிக்கு வரும்போது சரியாக்கி தரேன். பிப்ரவரி இருபதுக்கு மேலே வழக்கில் வெற்றி அடைஞ்சி தரேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? என்ன விஷயம்? ஆ, வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா? அப்படியா சாமி, அடையாளம் தான் அது, கேள்வி வேறு. ஓகே. மனைவி மக்கள்லாம் எங்கடா இருக்காங்க? என்ன வேணும் இப்போ உனக்கு? கண்ண மூடு. உன் பிள்ளையை பற்றி தான் நான் கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, பார்ப்போம். அம்மா நீங்கள் யார்? வெற்றியும் உத்தியோகமும் தந்தால் போதுமாப்பா? கிடைச்சாச்சு, நல்லா இருக்கு, வெற்றி உண்டு. மனதை செம்மையாக்கு, வெற்றி அடைவாய். கர்மசாமிக்கு. ஆமாம். அப்படியா? ஆமாம், கேட்டு பார்ப்போம். புதுக்கோட்டை எல்லை தொழில் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்த வேதனை. யார்? என்னப்பா தொழில்? ஆ கரெக்டு. என்ன பண்ண? ஆ சரி, கால் வந்துட்டு வா. யார் இந்த குழந்தை? அப்படி என்ன பேர்? ஆ சரி, நிவேதிதா. என்ன மாதம் போவாங்க? மார்ச் மாதம் உனக்கு சிங்கப்பூர் ஆர்டர் வந்துடும். பல லட்சங்களை சம்பாத்தியம் செய்து வருவாய். அங்கே போய் நிறைய அதிர்ஷ்டங்களையும் பெறுவாய். உன் கடன்கள்லாம் தீந்துடும். வந்து புதுமையாக ஒரு வீடு கட்டி தாரேன். இந்தா செல்வாக்கா இருப்பான், வெற்றி உண்டு. சென்று வரலாம். கர்மசாமிக்கு. அப்படியா? ஆ கேட்டு பார்ப்போம், என்னென்னு கேட்போம். அப்படியா? சரி சரி. வீடு சம்பந்தமான மன வருத்தம் யாருக்குப்பா? உன் வீட்டு எல்லைக்குள்ளே போனேன், பக்கத்தில் ஒரு அம்மன் ஆலயம் இருக்குப்பா. ஆனால் ஒன்னே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஜாதகத்தில் வீடு கட்டலாம்னு இடம் வந்தாச்சு. அந்த முயற்சியை செய்து உனக்கு வெற்றி ஆகலை. இப்போதைக்கு பணத்தால் தடை இல்லை, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் எனக்கு அது பக்கத்தில் போக முடியலை. அது ஏன் அப்படிங்கிற ஒரு உள்கேள்வி உள்ளத்தில் இருக்குது. இதுவரை உள்ள தடைகள்லாம் நீங்கியாச்சுப்பா. மாந்திரிகத்தால் யாராலையும் ஒன்றும் செய்யலை. தேவையில்லாமல் வீண் குழப்பம் நமக்கு வேண்டாம். அப்படி யாரையும் கற்பனை செய்யவும் வேண்டாம். சரிண்ணா? வைகாசி மாதத்தில் வசந்த காலத்தில் அருமையாக வாஸ்துவை பார்த்து அடிக்கல் நாட்டுக்கா அதுக்கு வேண்டிய பணம் கொண்டு வந்து தாரேன். நிறைய உதவிகளால் அந்த வீடு உயரும். புண்ணியம் அடைவாயப்பா.
அதே புதுக்கோட்டை எல்லை வீடு சொந்தமாக கேட்டு வந்த மகன். நீ வந்த உடனே ஒரு பூவை எடுத்து என் கையில் வச்சு பார்த்தேன், அது ரொம்ப கசங்கியிருக்கு. வீட்டில் பெண்ணடியாளுடைய உடல் ஆரோக்கியமும் உள்ளமும் கொஞ்சம் பழுதடைந்திருக்குப்பா. ஒன்று. அதே மாதிரி ஒரு பிள்ளையினுடைய வாழ்வும் கிரகமும் கொஞ்சம் நல்லா இல்லாத சூழ்நிலையில் இப்போ இரண்டரை ஆண்டு காலங்கள் பணம் சேர முடியாதது, கடன்களால் தொல்லை, மன வருத்தங்கள், உறவினர்களால் பகைமை, இவை அனைத்துமே இருக்கும். ஆனால் இதனால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது, யாரும் உனக்கு எதிரியாகவும் ஆக மாட்டாங்க. அந்த பேங்கு கடனை நிறைவேற்றுறதுக்கு உனக்கு தொழிலும் தாரேன், உயர்த்தியும் தாரேன். வேறு என்னப்பா வேணும்? இந்தாவா, எல்லாம் புண்ணியமாக நடத்தி தாரேன். மகிழ்ச்சி அடைந்து என்னையை பார்க்க வருவேன். பாப்பா,
ஒரு சாமி வருது, என்னன்னு தெரியாது.
உன்னுடைய குலதெய்வம் வருது, சந்தோஷமாக ஏற்றுக்கா, ஒரு குறையும் வராது, உயர்ந்து கொண்டே இருப்பேன், நல்லா இருக்கும். மனப்பூர்வமாக வாழ்த்திக்காங்க. எஸ். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி வெளிநாட்டு கல்வியா இந்திய கல்வியை விரும்புதியாப்பா? உன் பிள்ளைக்கு இந்தியாவின் கல்வியா வெளிநாட்டின் கல்வியா? கால் வந்துட்டு வரலாம். ஒரு வண்டியை நம்ம கையிலேருந்து கொடுக்கறது நல்லதுன்னு முடிவுக்கு வந்திருக்கேன். எத்தனை வண்டி வச்சுருக்கீங்க?
நாலு நாலு
என்ன வண்டியெல்லாம் வச்சுருக்கீங்க?
டாடா ஏசி டிராக்டர் பொலிரோ கார் வந்து மேட்டிக்
ம், பொலிரோ என்ன மாடல்?
ரெண்டு வருஷம் ஆகுது.
வருத்தப்பட மாட்டீங்களே. ஒரு வண்டியை கொடுத்து வேறு புது வண்டி போடுங்க. ஏன் எதுக்குன்னு கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. வண்டி வாகனம் உயிர் சம்மந்தமானது, உயிர் சம்மந்தமானது. ஒரு வண்டியினுடைய யோகம் சரியில்லை, அது பொலிரோன்னு சொல்லிடுது சாமி. நீ விருப்பப்படலாம், அது மேலே ஆசை வச்சுருக்கலாம், அது மேலே பற்று வச்சுருக்கலாம், எனக்கு அதை பற்றி கேள்வி இல்லை. அதை நீ கொடுத்துட்டு வேறு பொலிரோ வாங்கிக்க, அதை செய். கால் வந்துட்டு வாங்க. நாளை நடப்பது இன்று காப்போம். நாம் உண்மைகளை உணர்த்துவோம், உயர்த்துவோம், வாழ வைப்போம். அதான். இப்போ என்னப்பா மருத்துவ சீட், என்ன சீட்டு வேணும் உங்களுக்கு கல்வியில்?
தம்பி
என்ன வேணும்?
ஐஏஎஸ்
கண்ணை மூடு, அவனை நான் கொஞ்சம் பார்க்கட்டும்.
மக
மகா, மகன், மகள், அவ பேர் என்ன?
மகள் மகன் களீஸ்வரன்.
எனக்கு ஒரு பேப்பர் தாங்கப்பா. கண்ணை முடிக்காப்பா. ஆயிடுவாளா? தம்பி, ஐஏஎஸ் கேடட்டில் மொத்தம் நாலு போஸ்டிங் இருக்குது. உன் பிள்ளைய ஐஎஃப்எஸ் தான் ஆக்கலாம்னு எனக்கு ஒரு எண்ணம். ஆனால் நீ இந்த உலகம் வைக்கிறதுக்கு ஐஏஎஸ் தான் இதுவரை புகழாக இருக்குது, அதுதான் வேணும் ஒரு பிடியாக பிடிக்க. உண்மையா? நான் அந்த பிள்ளையுடைய அறிவை போய் பார்த்தேன். அவள் படிப்பு அகடாமிக்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் மைண்டில் வந்து கரெக்டாக வந்து மெமரி பவர் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
புரியுதா? அதனால் இந்த ஆண்டில் எழுதக்கூடியதில் நான் கூட இருந்து எழுதி அவளை ஐஏஎஸ் ஆக்கியிருந்தேன். இதுவரை ஒம்பது பேருக்கு ஐஏஎஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். பத்தாவதாக ஓம்பளைக்கும் வாங்கி கொடுக்கேன். இந்தா வெற்றி அடைவாய். என் பேத்தியா ஐஏஎஸ்டா, நல்லா ஐஸ்வர்யமாக இருப்பேன். சங்கல்பம் முதல் அவளுக்கு முதல் போஸ்டிங் ஹைதராபாத்தில் போடுவாங்க. டயரில் எழுதி வச்சுக்கா, ஹைதராபாத்தில் போடுவாங்க. அடுத்து டெல்லியில் போடுவாங்க. மூணாவதாக தமிழ்நாட்டுக்கே வந்துடுவான். அசத்துவான், கால் வந்துட்டுவான். வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு இந்த மாலை மிகவும் சக்தி உடையதுப்பா. உன் பிள்ளை ஐஏஎஸ். இந்தா என்னாலும் உயர்ந்து கொண்டே இருப்ப, வெற்றி உண்டு. ஆனாலும் நீதிமன்றம் பக்கத்தில் போகணும்னு நிலம் சொத்து சம்பந்தமாக ஒரு சில செயல்பாடுகள் இருக்குது. அதுலேயும் உன்னை நான் ஜெயிக்க வச்சு சந்தோஷமாக்கிடுவேன். நல்லதாக இருங்க, புண்ணியமடைவாயப்பா. அரி, இந்த வெற்றி மாலையை என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்து விடு. இந்தா நல்லா இருடா செல்லம், போயிட்டு வா. குழந்தை கேட்டு வந்தது யாரு? வாங்க. எதிர்குலத்தார் ஏதாமல் இன்னொரு கொஞ்சம். நீ யாருமா? மாமியார். உன் மகன் ஒய்ப்பு இது. என்ன தெரியாமல் வாய விட்டுருக்கூடாதுல்ல. என்ன என்ன உட்கார். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. இப்படி ஒரு தேவாரம் இருக்குது தெரியுமா? அது இவளுக்கு தான். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே அப்படின்னு. இதுவரை குழந்தை சில நாட்கள் தோன்றி மறைந்தது போல சில வேதனைகள்லாம் வந்திருக்கும். ஏன் நிலைக்கலை அப்படி நான் என்ன பாவம் செஞ்சேன்? எங்கள் குடும்பம் புண்ணியம் செய்யலையா? அண்ணே வெற்றி மேலே வாங்கினது பெருசு இல்லை, வயிறார சாப்பிட்டு போனால் தான் பெருசு. ஆ உட்காருங்க உட்காருங்க. சரி, புண்ணியம் கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. அதனால் அப்படியா கேட்டாளா? எங்கேயோ ஒரு அம்மன் கோயிலில் போய் வராங்க சொல்லிட்டு வந்தியா?
இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மன் கோயிலில் போய் சொல்லிட்டு வந்தியா? நான் அன்றைக்கா பாரு, ஒரு பெட்டி வச்சுருக்கா, சடை போட்டிருக்கா, வேப்பங்குலை வச்சுருக்கா, பெரம்பு வச்சுருக்கா, ஒரு சின்ன சட்டியில் திருச்சாம்பல் வச்சுருக்கா. அப்போ நீ தான் வந்து பிறப்பியா? கால் வந்துட்டு வா. ஆடி திருவிழாவை ஒட்டி கற்பத்தில் குழந்தை ஜனனமாகும். மாரியம்மன் அப்படின்னு பேர் வச்சார். புண்ணியம் பெறுவார். கர்ப்பசாமிக்கு கர்ப்பசாமிக்கு அப்படியா? திருவாரூர் எல்லை. உன் வீட்டு பக்கத்தில் போனேன். போகிற வழியில் வலது பக்கம் செடியும் கொடியுமா இருக்குது. அது அங்கே தள்ளி போனால் கொஞ்சம் பாம்புகள்லாம் வருது. அந்த முக்கில் போய் பார்த்தா ஒரு அம்மன் சிலையும் கோயிலுமா இருக்குது. கால் வந்துட்டு வா.
என்னப்பா வேணும்?
வேலை வேணுங்க.
கண்ணை மூடு பார்ப்போம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல. என்ன படிச்சிருக்க?
ஐடிஐ படிச்சிருக்கேன்.
பக்கத்தில் வா, நல்ல கண்ணை மூடு. அப்பா பகவானே, நீங்கள் வர்றதுக்கு காரணம் அப்படியா? சனி பகவானே, உங்கள்கிட்ட வர வாங்கி கொடுக்க. ஒன்னே முக்கால் ஆண்டுகள் அங்கங்கே வேலை பார்த்து நிலையில்லாத நிலைமையை அடைந்து வேதனை அடைந்தாய். நிலையான ஒரு வேலை கிடைக்குமா, அல்லது நானே ஒரு தொழிலை ஆரம்பித்துக் கொள்ளலாமா? அதுக்கு கருப்பசாமி எனக்கு என்ன முடிவு சொல்லுது? அப்படி இல்லை பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வழி இருக்கா? வழிவகுத்து வானத்தில் பறந்து வெளிநாட்டுக்கு போகலாமா? என் நிலைமை என்ன, விதி என்ன, முடிவு கிடைக்கணும். இப்படி இந்த பருவத்தில் நான் அலமோதத்துக்கு விரும்பலை அப்படின்னு என்னை கேட்க வந்திருக்கேன். வீட்டுக்குள்ளே போனாலே தூக்கம் வருதடா, முதவியாக இருக்கு வீடு. அதனால் வெளிநாட்டுக்கு இப்பொழுதைக்கு செல்லக்கூடிய நிலைமை இல்லை. ஒரு பெரிய கம்பெனியில் ஒம்பது மாதம் நீ பணி செய்வாய். அது சென்னை பட்டணமாக இருக்கும். அதுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போவ, பல லட்சங்கள் திரட்டி வருவ, வெற்றி அடைவாய், மாளிகை கட்டுவ, என் பேரை வச்சு வாழுவ.
ஐயா, ஊரில் எங்கள் அப்பாவோட சொத்தை வச்சுட்டு பணம் பார்க்குறாங்க எங்கள் சித்தப்பா.
வாங்கி தந்துருந்தேன். ஏன் கவலைப்படுற?
இல்லைங்க, அதனால்.
அவங்கெல்லாம் உங்களை அடிக்ட் பண்ண பார்க்குறாங்க, நான் மாற்றி தரேன். மூணு முறை என்னை பார்க்கவா. பணத்தை பேணி வைக்கணும்டா வச்சுக்கோ, போ, நல்லா இருக்கும். சாப்பிட்டு போகணுண்டா செல்ல குட்டி பேல.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.